அஸ்ஸலாமு அலைக்கும் தா.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
இன்னைக்கு என்னத்தா பார்க்க போறோம்?
அதான்ப்பா நம்ம வந்து ரயான் சால் வீடியோ ஃபுல்லாக போட்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் மாஷா எல்லாம் பறக்கத்தா எல்லா சாலும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா மாஷா பறக்கத்தா போயிருச்சு. காட்டன் இடையில காட்டன் ஜோடி சால் வந்துச்சு. காட்டன் ஜோடி சால் இன்னும் ஒரு இன்ஷால்லா ஒரு 50 வியாபாரிகள் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஒரு 250 வியாபாரி வரலையும் வாங்கிட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ். தீபாவளி நேரம் நாங்கள் எப்பயுமே எங்கிட்ட கொரியர் இன்னைக்கு போட்டால் நாளைக்கு போயிடும். ஆனால் கொரியர் ஆஃபீஸ் ஃபுல்லாக லீவு இருந்தாலும் அந்த கஸ்டமர்களுக்கு எப்படி எப்படி பேக் பண்ணி எப்படி எப்படி உடனே உடனே நாங்கள் புக் பண்ணணும் புக் பண்ணிட்டோம். கொஞ்சம் காலதாமதம் அந்த கொரியர் ஆஃபீஸ் மூலமாக நடந்திருக்கும். அதான் இன்ஷால்லா வருத்தப்பட்டுக்கிறாங்க. அடுத்தடுத்து நீ வந்து ரெகுலர் ஆயிருச்சு. நீ இன்னைக்கு போயிட்டு இன்னைக்கு சால் போட்டோம்னா கொரியர் பண்ணோம்னா நாளைக்கு உங்களுக்கு கிடைச்சிடும் இன்ஷால்லா. அதிகபட்சம் ஒரு நாள் இல்லை 2 நாள் அவ்வளோதான். நம்ம காட்டன் ஜோடி சால்ல ஒரு இன்னும் ஒரு 50 வியாபாரிகளுக்கு இருக்கு. இன்ஷால்லா சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம ரயான் சால்லையும் ஏற்கனவே போட்ட வீடியோ எல்லா வீடியோலையும் ஒரு சில ஐட்டங்கள் வந்து ஒரு 5 ஒரு 2 வியாபாரிக்கு, ஒரு வியாபாரிக்கு, ஒரு 3 வியாபாரிக்கு கொடுக்குற மாதிரி சில ஐட்டங்கள் எல்லாமே போட்ட வீடியோல இருக்குது. இன்ஷால்லா அது வேணும்னா நீங்க போட்ட வீடியோவை ரிப்பீட் பண்ணி பார்த்து அந்த ரயான் சாலில் உங்களுக்கு எது வேணுமோ மறுபடியும் இன்ஷால்லா நீங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அது ஒரு 4-5 வியாபாரிகளுக்கு எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம்னா அதுவும் சுத்தமாக கலையறும். நீ அடுத்த மாசம் சரக்கு வந்தா தான். இப்படி சால்லாம் நீ வரிசையா பேன்சி சாலை பார்க்க போறோம். அல்ஹம்துலில்லாஹ் மாஷா எடுத்த உடனே பாருங்க, சிபான் சால் போன தடவை போட்ட மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் மாஷா சிபான் சால் நல்லா இருக்கு. நல்லா பெருசா சிபான் சாலு நம்மகிட்ட வாங்குறது என்னன்னா நல்லா பெருசாகவும் நல்லாவும் இருக்கும். துணி நல்லா குவாலிட்டியா இருக்கும். சால் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அம்சமா அழகா மாசாலா நல்லா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் மாசாலா எல்லா கலருமே அருமையா அட்டகாசமா லுக்கா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எல்லா கலர் மிக்சட் ஆகி வர்றது உங்களுக்கு 65 ரூபா ரேட்டு. வியாபாரிகளுக்கு 12 சாலை வாங்கிட்டீங்கன்னா 65 ரூபா ரேட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இப்படி பியூர் ஒயிட்டு இந்த மாதிரி வந்துடும். பியூர் ஒயிட்டு வேணுன்றவங்களுக்கு ஒரு 3 ரூபா கூட 68 ரூபா. அதே மாதிரி பியூர் பிளாக் இந்த மாதிரி வந்துடும். அதுவுமே ஒரு 3 ரூபா கூட 68 ரூபா. 12 சாலை வாங்கிக்கணும். இந்த மாதிரி பியூர் சாண்டலு இந்த மாதிரி தனித்தனியாக இந்த கலர்கள் மட்டும் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். 68 ரூபா வரும். இதுலேயும் வந்து உங்களுக்கு எல்லாமே நான் சொல்றதெல்லாம் 12 சால். என்னன்னா வீடியோ பார்த்துட்டு என்ன பண்றீங்க, அதான் சொன்னாரு என்னங்க நீங்க என்ன பண்றீங்க, 12 சால் சொன்னா 6 சால் கேட்குறீங்க, 10 சால் சொன்னா 5 சால் கேட்குறீங்க. கேட்டுட்டு அத்தா வீடியோல இந்த ரேட்டு தான் சொன்னாங்க. வீடியோல சொல்றது நாங்கள் எல்லாமே வந்து 12 சாலுக்குள்ள ரேட்டு தான். 10 சாலுக்கு 5 12 சாலுக்கு இடையில நீங்க குறைச்சி வாங்கும்போது கடையில அவங்க ரேட்டு சொல்லுவாங்க. ரொம்ப கூட இருக்காது, கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், அவ்வளவுதான். இன்ஷால்லா சீக்கிரம் புக் பண்ணி ஆகிக்கிங்க. ஏற்கனவே நம்மகிட்ட வாங்குறவங்க எல்லாம் சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ் எத்தா உங்கள்கிட்ட பென்சி சால் வந்து வாங்கினோம்னா எங்களுக்கு அகல நீளம் ரொம்ப நல்லா இருக்குதா, திருப்தியா இருக்குதா.
சில இடங்கள்ல ரொம்ப ஷார்ட்டா இருக்குது, சுத்தி போட பத்த மாட்டேங்குது, இறக்க இருக்க மாட்டேங்குது, இல்ல நீளம் இருக்க மாட்டேங்குது, உங்ககிட்ட கரெக்டா இருக்குதான்னு சொல்றாங்க. அதுதான் நம்ம கடைக்கு அது ஒரு பேர் இன்ஷால்லா. நீங்க இந்த பேன்சி சாலை பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் மாஷால்லா வந்து கில்டர் ஒர்க் அருமையா பண்ணியிருப்பாங்க. சால் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா அம்சமா அப்படி இந்த கில்டர் ஒர்க் அருமையா அழகா பண்ணியிருப்பாங்க. இந்த சால்ல பாத்தீங்கன்னா நம்ம சால் கலர் என்ன கலரோ அதுக்கு மேட்சா அந்த துணியை கொடுத்து இந்த பாசி பீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அருமையா அழகா இருக்கும். சால் வந்து வியாபாரிகளுக்கு ரொம்ப கம்மி தான். இந்த கலர் பாருங்க, இப்ப நம்ம விரிச்சு காமிச்ச பேக்கிங்ல உள்ள கலர் 12 சால் அருமையா மாசாலா எல்லாமே அருமையா இருக்கும். இந்த பாக்கெட்டை பாருங்க, இந்த பாக்கெட்டு இன்ஷால்லா எல்லா கலருமே ரொம்ப அருமையா அம்சமா மாசாலா பாக்கெட் நல்லா இருக்கும். உங்களுக்கு 12 சாலா வாங்கிட்டு வியாபாரிகளுக்கு இது வெறும் 95 ரூபா தான். வியாபாரிக்கு சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. எல்லா பேன்சி சாலுமே முதல் சொன்ன மாதிரி தான். அந்த காட்டன் சால் ரேயான் சால் வீடியோ போடும்போது ஒரு 2 சாலை காட்டுவோம். 2 நாள்ல மறுபடியும் அடுத்த சால் வந்துடும். அதுக்குள்ள அந்த சாலை நீங்க புக் பண்ணி வாங்கிக்கிறீங்க. அதே மாதிரிதான் இதுவும் நீங்க 2 நாள்ல அடுத்த வீடியோ வர்றதுக்குள்ள இந்த சாலை புக் பண்ணி வாங்கிக்கிங்க, முடிஞ்சு போயிடும் சாலா. அடுத்த வீடியோ வரும்போது இந்த சால் இருக்காது. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. 95 ரூபா தான் வியாபாரிகளுக்கு. வாங்கி நல்ல ரேட் விற்கலாம். அதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் மாசாலா நல்ல ரேட் விற்கலாம். 95 ரூபா தான்.